வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சதுர்த்தி. அதனால் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சாம்பார். சாம்பார்னால் நான் வந்து ஒரு கத்திரிக்காயும் ஒரு முருங்கைக்காயும் போடுவேன். முருங்கைக்காய் இல்லாத சீசனில் இந்த ஒரு கத்திரிக்காயும் இந்த காயும் போடுவேன். அவ்வளோதான் போடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் போட்டு ஒரு சும்மா கொஞ்சம் கதம்ப சாம்பார் மாதிரி வைக்க போகிறேன். கதம்ப சாம்பார் அப்படின்னாக்கா இன்னும் சவுச்சவ் போடலாம், இது மாங்காய் போடலாம். நான் மாங்காவாவது சொல்லி அனுப்பியிருக்கலாம், வாங்கலை என் பையன், நான் சொல்லலை. அதனால் இது பூராத்தையும் போட்டு ஒரு கதம்ப சாம்பார் செஞ்சு பாவக்காய் பொரியல் செய்ய போகிறேன். சதுர்த்தின்னு சாம்பார் வைக்கிறீங்க, அது என்ன பாவக்காய் பொரியல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து வெள்ளிக்கிழமை, வீட்டில் ஆள் இல்லாததுனால நான் சமையலே செய்யலை. அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாம்பார் வைக்கிறேன். எனக்கு சாம்பாரும் பாவக்காய் பொரியல் காம்பினேஷனும் ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப நாளைக்கு பிறகு, கிட்டத்தட்ட வருஷம்னு கூட சொல்லலாம், ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இந்த சாம்பார் வச்சு ஒரு பாவக்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதைத்தான் இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, நான் அந்த காயெல்லாம் இது பண்ணிட்டு நறுக்கிட்டு வந்துடுறேன். அங்கே ஏற்கனவே பருப்பு வேகுது. பருப்பில் கொஞ்சம் பெருங்காயமும் நெய்யும் ஊற்றி, கொஞ்சம் நெய் ஊற்றி வேக விட்டுருக்கேன், சீக்கிரம் வேகணும்னு. நம்ம அதுக்குள்ளே இந்த காய்கறிகளை நறுக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். காயெல்லாம் நறுக்கி வச்சுட்டேன் பாருங்கள். இதை போய் அலசி, எப்போவுமே காயை கழுவிட்டு தான் நறுக்குவேன். இன்றைக்கி அப்படியே வாங்கிட்டு வந்ததோட, பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்ததோட உட்காந்து நறுக்கிட்டேன். வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு போய் அலசிட்டு எதை எதை தண்ணியில் போட்டு வைக்கணுமோ அதை போட்டு வச்சுட்டு மற்றதெல்லாம் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவோம். பருப்பு பார்த்திங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட கரைஞ்சது மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி வந்து தண்ணியில் போட்டு வைக்கிறதுக்கு கத்திரிக்காய் ஒன்று தான், அது தவிர மற்றது எல்லாமே அலசி எடுத்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் தண்ணியில் போடலைன்னா ஒன்றும் செய்யாது, அது பாட்டுக்கு இருக்கும். முதல்ல முருங்கைக்காவை மட்டும் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடலாம்.
ரொம்பலாம் நேரம் ஆக வேணாம், ஏன்னா பீன்ஸு கேரட்டெல்லாம் வேக நேரம் பிடிக்கும். இப்போ வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், பூசணிக்காய் எல்லாத்தையும் போட்டுரும். இன்னும் இதுவே அதிகம், இதுக்கு மேலே இன்னும் காய் போட்டோன்னா நச நச நசன்னு ஆயிரும். அதுக்கு மேலே எங்களுக்கு வந்து அது அவ்வளவு தேவைப்படாது. ரெண்டே ரெண்டு பேருங்கிறதுனால காயே சாப்பிடாது என் பையன். அதனால இதுவே வந்து நான் அதை வீடியோக்காக தான் செய்கிறேன்னு சொல்லலாம். அதுக்காக சாம்பாரம்மா செய்வீங்க அப்படின்னு கேட்டால் சரி, ஒவ்வொரு விதவிதமான சாம்பார் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று செஞ்சு காமிப்போன்னு. இந்த சாம்பார் பொடி இப்போ போட்டுடலாம். இப்போ போட வேண்டிய ஐட்டம் பூரா மசாலா, உப்பு இதெல்லாம் போட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து நல்லா காய்கறி எல்லாம் வெந்த பிறகு புளியை கரைச்சி ஊற்றி அதோட வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விட்டு இறக்கி தாளிச்சிட வேண்டியது. அவ்வளோதான், சாம்பார் ரெடி. புளியையும் கரைச்சி ஊற்றிட்டேங்க. என்னால் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு புளி கரைக்க முடியல, அதனால் புளி கரைச்சி ஊற்றியாச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வேக போட்டோம். பருப்பு வெந்தது காய்கறிகளை நமக்கு தேவையானதெல்லாம் வெட்டி போட்டோம். அதில் மசாலா போட்டோம், உப்பு போட்டோம். உப்பு போட்டேன்னா வீடியோவில் காமிக்கலை, உப்பு போட்டேன். அப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். இனி வந்து அந்த புளி வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சா சாம்பார் ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதுதான், அவ்வளோதான். சரி, நம்ம இனி வேறு வேலை பார்ப்போமா? வேறு ஏதாவது வேலை பார்ப்போமா? சாம்பாருக்கு எனக்கு ஆசைக்காக பாவக்காய் வாங்கிட்டு வர சொன்னேன். இது வந்து நேற்று பாவக்காய் நிறைய பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது பாருங்க. அதுவும் ஏன் ஒரு ஆளுக்கு இவ்வளவு தேவையில்லை, என் பையன் சாப்பிடவே சாப்பிடாது. சரி பரவாயில்ல, இதை இன்னைக்கு இருந்து நாளைக்கு வச்சுருந்தா அதுவும் பழுத்து போயிடும். அதனால் இதை இன்னைக்கு ஸ்வாஹா, இன்னும் பழுத்து போயிடும். நானே பொருட்களெல்லாம் வாங்கி வச்சு வேஸ்ட்டாக தான் போகுது ஃப்ரிட்ஜ் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கி யூஸ் பண்ணுறேன். ஒரு 50 கிராம் பாக்கெட், அதுவே அப்படியே பூஞ்சை பிடிச்சி இது ஒரு மாதிரி நூல் நூலாக புழுக்கூடு ஆகிடுது. அப்படி இருந்துட்டு சரி நேற்று கடுகு இல்லையே, கடுகு வாங்கிட்டு வாப்பான்னா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கு. இதை நான் வந்து எப்படி பாதுகாக்கிறதுன்னு தெரியலை. சரி, இப்போ நான் வந்து சாம்பார் வந்து தாளிக்க போகிறேன். ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இதில் வந்து வெங்காயமும் போட்டேன் நான். அதாவது வெங்காயம் வீட்டில் இருந்ததுனால அதை வந்து இது லாஸ்ட்டாக காய்கறியெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக போட்டேன், அதை உங்கள்கிட்ட காமிக்கல. வெங்காயம் போட்டிருக்கேன். நான் போடாத ஒரே பொருள் தக்காளி, அவ்வளோதான். அதாவது சாம்பாருக்கு நீங்கள் அவசியம்னு நினைக்கிற பொருட்களில் தக்காளி ஒன்று. அதை நான் எப்பவும் போட மாட்டேன். சமயத்தில் யூஸ் பண்ணுவேன், சமயத்தில் யூஸ் பண்ண மாட்டேன். இன்றைக்கி வெங்காயம் போட்டிருக்கேன். மாங்காய் ஒன்று இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். சரி, நம்ம சாம்பார் தாளிப்போம்மா. கடுகு வச்சுருக்கேன். சரி, கடுகு வச்சுருக்கேன்ல, சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே வந்து பாவக்காவை கழுவி வச்சுருக்கேன். இந்த பாவக்காய் வந்து அப்படியே, அதாவது அப்படியே சமைச்சு சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். அதில் வெங்காயம், பச்சை மிளகா, இல்லைன்னா பட்டை வத்தல் இதெல்லாம் போட்டு சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. இந்த பாவக்காயில் வந்து வெங்காயம் போட்டால் அது நடு நடுவில் கொஞ்சம் இனிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயமும் பட்டை வத்தலும் போட்டு தான் நான் எனக்கு தெரிஞ்சு பக்கம் பக்கத்துகளில் செய்வாங்க. அது வந்து கொஞ்சம் கசப்பு தெரியும், கசப்பு தெரியும். அதனால வந்து கொஞ்சம் கூடுதலாக எண்ணெயும், சரி இப்போ தாளிச்சுக்கிறோம். கொஞ்சம் கூடுதலாக எண்ணெயும் நம்ம ஏதாவது ஒரு மசாலா. சாம்பார் சட்டியை ஏற்கனவே ஆஃப் பண்ணிட்டேன் நான். சட்டியை வந்து அடுப்பு எரிய விட்டுக்கிட்டே இப்படி தாளித்து ஊற்றிடாதீங்க. ஏன் இவ்வளோ இதாக இன்னும் எரியுது? ஆஃப் பண்ணவே மறந்துட்டேன். ஆஃப் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டேன். இப்போ குனிஞ்சு பார்த்தா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதான் கொதிக்குது. என்னடா மண் சட்டி தானே ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகும் கொதிக்கும், இது என்ன இப்படி கொதிக்குதுன்னு லேசாக கவுந்து பார்க்குறேன், ஸ்டவ் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப தப்பு. சரி, பாவக்காயை வந்து சின்ன சீரகம் போட்டு தான் தாளிப்பேன் நான். கடுகெல்லாம் போட மாட்டேன். சின்ன சீரகம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே பாவக்காயும் போட்டுட்டு, ரொம்ப காஞ்சிருச்சு சட்டி. இப்போ சீரகத்தை போட்ட உடனே கருக போகுது பாருங்க. அவ்வளோதான், டக்குன்னு பாவக்காயை போட்டுருவோம். வெங்காயம் எல்லாம் போட மாட்டேன் நான். ஏன் வெங்காயம் போடலைன்னு கேட்கறதுக்கு எங்கள் வீட்டில் ஆளும் கிடையாது. அதே நேரம் பாவக்காய் சாப்பிட்றதுக்கும் ஆள் கிடையாது. நீ பாவக்காய் பொரிச்சின்னா எப்படி வேணாலும் பொரிச்சுக்கோ, என்கிட்ட மட்டும் காமிச்சிடாதன்னு தான் சொல்லுவாங்க. அந்த கசப்பு ருசி தெரியாது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாம்பாருக்கு பாவக்காய் இல்லைன்னா சாம்பார் உள்ள வாய்க்கு தொண்டைக்குள்ளே இறங்கவே இறங்காது. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தி. ஆனால் வந்து சாம்பாருக்கு வந்து நான் வந்து வெங்காயம், வெறும் வத்தல் எல்லாம் போட்டு தாளித்து செய்ய மாட்டேன். கொஞ்சம் போல் சீரகம் போடுவேன், பாவக்காய் போடுவேன், உப்பு போடுவேன். அதோடு மூடி வச்சு கிளறி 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 நல்லா வெந்ததும் கொஞ்சமாக மசாலா பொடி, வெறும் மிளகாத்தூளோ சாம்பார் பொடி, வெறும் மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி போட்டு நல்லா அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் நம்ம அதை கிளறி விட்டு கூடுதலாக கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி அடி பொலியாக இருக்கும். சரி, இப்போ நான் வந்து இதுக்கு பாவக்காய்க்கு உப்பு போடணும், இல்லைன்னா மறந்துடுவேன். உப்பு போட்டுட்டேன். இதை அப்படியே கிளறி கிளறி மூடி வச்சு அப்புறம் எடுத்து கிளறி கிளறி எண்ணெயிலே வதக்கி அப்புறமா மசாலா போட்டு நல்லா மசாலா வாடை போகிற வரைக்கும் இறக்கி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை விட நான்லாம் பெரிய வித்தக்காரிலாம் இல்லை. உனக்கு வெங்காயம் போட்டு திங்க இஷ்டம் இல்லைன்னா அப்படியே பச்சையாக திங்க வேண்டியதானேன்றாதீங்க. எனக்கு இதுதான் பிடிக்கும். மூடி வச்சிருவோமா? இப்போ ஒரு 7-8 நிமிஷம் இருக்குங்க. நான் ஒரு 2-3 தரம் கிளறி கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து பாவக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த சாம்பார் பொடி போட்டு, சாம்பார் பொடியை மட்டும் போட்டால் போதும். நான் இந்த ஜார் மூடியையும் போட பார்த்தேன். இதை அப்படியே கிளறி கிளறி விட்டு ரொம்ப நேரம்லாம் நம்ம மூடி வச்சு எல்லாம் கிளறிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா மசாலா வந்து அப்படியே சட்டியில் ஒட்டிக்கும், இந்த வாடை வந்து பிடிச்ச வாடை வந்துடும். அதனால் பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டு இறக்க வேண்டியதான். இன்னொரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, என் பையன் மல்லி செடி வாங்கிட்டு வந்திருக்குதுங்க. மல்லி செடி வாங்கினவருக்கு கருவேப்பிலை வாங்க தெரியல. சரி, நான் இதை கிளறி விட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும். அவ்வளோதாங்க, பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் பாவக்காயும் இன்னைக்கு எங்கள் வீட்டு மதிய சமையலுக்கானது. இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஒரு மறுபடி நீங்கள் இந்த வீடியோ, மறுபடி நீங்கள் எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு வந்துருங்க. நல்ல சுவையான சாம்பார் சாதம், பாவக்காய், நாக்குக்கு உணத்தான பாவக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது. அதோடு வந்து கொஞ்சம் அவரை பீன்ஸ் இருக்குல்ல, அதையும் நான் பொரியல் செய்ய போகிறேன். அதை வந்து வீடியோ எடுக்க மாட்டேன், பயப்படாதீங்க. அது என் பையனுக்கு செஞ்சு கொடுக்கறது தனியாக இருக்குது. அப்புறம் வந்து அடுத்த வீடியோலையும் நாங்கள் உங்களை பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறதுனால அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வாங்க. அப்புறம் சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோலையும் உங்களை எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, அதை கிழிச்சிட்டனும். இந்த மாதிரி குறுக்கெழுத்து போட்டினா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து என்னோட டாட்டர் வீட்டுக்கு போனேன்னா அங்கே இருக்கிற பழைய பேப்பர்கள் எல்லாம் எடுத்து வச்சு அவங்க வந்து குறுக்கெழுத்து போட்டியில் ஏதாவது விட்டுருந்தாங்கன்னா அதை நான் பூர்த்தி பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி இன்றைக்கி இந்த கடையிலேருந்து ஏதோ வந்தது, அதில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி 2 விட்டுருக்கா, அதை போய் இப்போ நான் உட்காந்து பூர்த்தி பண்ணணும். இது என்னோட வேலை, உங்களுக்கு இல்லை. நீங்கள் கண்டிப்பாக அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு வந்துருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கமும். அப்புறம் ரொம்ப பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க, பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல் தாங்க உங்ககிட்ட பேசுகிறேன், தப்பாக நினைக்காதீங்க. வரட்டுமா?